Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெண்டு ரூமில் வந்து பிரியாணி செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்க ஏரியா கிட்டே இருக்கிற பள்ளியில் போயிட்டு தொழுதுட்டு அப்படியே போயிட்டு பிரியாணி சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் காட்டுறேன். ஸோ என்ன பிரியாணின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அது கீழக்கரை பிரியாணி தான், செம்மையாக இருக்கும்.
அண்ணனுடைய பிரியாணிக்கு என் நாக்கு அடிமை.
தம்பி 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 வாங்க தம்பி, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க.
அண்ணன் அதை நான் பெருமையா சொல்லுவேனே.
இப்போ ரெகுலராக நம்ம அங்கே தான் போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். வாங்க கைஸ், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது?
இது எந்த ஊர்லடா சட்டை எப்படி போடுவாங்க? எங்க திரும்புங்க. அடியே ஆத்தி.
நான் இப்போ தான் வாங்கினேன், உங்களுக்கு தெரியல. இப்போ தெரியுது.
என்னோடய ஃப்ரெண்டு தொழுதுட்டு போகிறாங்க பாருங்கள். அவர் என்னை பார்க்கல. அதான்
கைஸ் தொழுதுட்டோம். நான் தொழுதுட்டு என் ஃப்ரெண்டோட போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு ரூமில் பிரியாணி, கீழக்கரை பிரியாணி. என்னென்னா தமிழ்நாட்டுலாம் இல்லை, கீழக்கரை பிரியாணியே வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கு சாப்பிட்றோம். அண்ணா பிரியாணி நல்லா இருக்குமா? நான் சாப்பிட்டது இல்லை, மட்டன் பிரியாணி. மாஸ்டரே சொல்லுங்க. இல்லை நீங்களாம் சாப்பிட்டுருப்பீங்களா முன்னாடி, அதனால தான் கேட்குறேன்.
ஆனா அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம், அப்படி ஒரு டேஸ்ட்.
வேற லெவல் சாப்பிட்றோம்.
இங்க 10 பேர் இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க 10 பேர் இருக்கோம்.
அன்னைக்கு சாம்பிள் பார்த்தேன், ஆனால் அவ்வளோ டேஸ்ட் பார்க்க முடியல.
தமிழ்நாட்டுக்காரங்க 10 பேர் இருக்கோம். அந்த 10 பேர்ல பெஸ்ட் ஆளு மாஸ்டர்
யாருண்ணா? ஏய் ஆமாண்ணா, அன்னைக்கு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
தமிழ்.
என்ன இவன் இப்படி பார்த்து
சவுதியே சாப்பிட்டுட்டு அடுத்து குக்கிங் ரெடி பண்றாங்க.
இந்த வீட்டுக்காரண்ணா அவன் பரவாயில்ல, சூப்பர்.
இன்னொன்று இருக்கு. அவர் வந்து
கைஸ் இதுதான் ஃப்ரெண்டு ரூமு, பார்த்துக்கோங்க. ரூமு சின்னதாக இருக்குன்னு பார்க்காதீங்க, கட்டெலாம் இருக்கிறனால தான் அப்படி இருக்குது.
இருக்கிற ஆட்கள் மனசு போயிடுச்சு.
ஆட்களோட மனசு பெருசு. இங்க 2 பேர் தான் தங்கி இருக்கிறாங்க. ஆனா அந்த 2 பேருக்கும் பாருங்க 4 கட்டில் இருக்குது. இப்போ முன்னாடி இருந்தவங்களாம் போயிட்டாங்க, என்ன ஆளே கிடையாது.
பாதி உடம்பு அந்த பக்கத்துல, பாதி உடம்பு இந்த பக்கத்துல.
பிரியாணிலாம் ரெடியாக சமைச்சு வச்சுட்டாங்க. வாங்க காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, கீழக்கரை பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் வரணும், வராமல் இருக்கிறாங்க. அவங்க எல்லோரும் வந்த உடனே சாப்பிட்றதான். இப்போ வாங்க மாஸ்டரு மற்ற ஆளெல்லாம் காட்டுறேன்.
மாஸ்டர் இவங்க தான், தெரியுதா?
பழைய சோறு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஏதோ உங்க புண்ணியத்துல இன்னைக்கு பிரியாணி சாப்பிட போறோம்.
அண்ணா சலாடு செஞ்சிருவீங்களா இல்லை லேட் ஆகுமா?
சமையல் செய்ய விட மாட்டாரு. கேட்டுட்டு
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
ஆனியன் வெட்டும் கருவி, அதாவது வெங்காயம் வெட்டும் கருவி வெட்டி காட்டுறோம் பாருங்க. ஆனியன் வந்து பொடியாக நறுக்கலாம். அதுக்கு தனியாக டூல்ஸ் வச்சிருக்கோம். அந்த டூல்ஸ் அப்படி வச்சுட்டு முதல்ல ரெண்டு பாதியாக வெட்டிக்கலாம்.
கைஸ், இதான் வெள்ளரிக்காய் சலாடு. இங்கே அதிகமாக சலாடு தான், நம்ம ஊர்ல மாதிரி தயிர் வெங்காயம் கிடையாது பிரியாணிக்கெல்லாம்.
ஆனால் நாங்கள் தயிர் ஆட் பண்ணுவோம்.
ரொம்ப ஆட் பண்ணுவோம். பிரம்மனை புகாரியெல்லாம் நாங்கள் 3 பேரும் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வந்திருக்கோம், வேறு எதுக்கு வரல. உங்க 2 பேரும் சமைக்கிறது சப்ளையர்லாம் சொல்லக்கூடாது, நாங்கள் சப்ளையர்லாம் கிடையாது. நானே
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
ஆக்கி வச்சா சாப்பிடுவோம். எங்க இன்னொரு ஆள் வரலையே, ஆசிக்கு ப்ரோ காணோம். ஸோ அவங்களே உங்களுக்கு காட்டுறேன். இந்த வராங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க யாருன்னு காட்டுறேன்.
இவ்வளவு நேரமா திறக்கல.
இந்த வந்துட்டாப்ல யாரும் தெரியுதா? நம்ம ஆசிக்கு ப்ரோ தான்.
அது எப்படி கரெக்டா சாப்பிட்றதுக்கு வரணும் தெரியல. வாசம் முடிச்சு
அதை லாக் பண்ண ஃபுல்லா
சாப்பிட்றதுக்கு எப்படின்னா டிப் டாப்பா வந்திருக்கான் பாத்தீங்களா?
அதேதான் கரெக்டா சமைச்சு முடிச்ச உடனே அண்ணன் வராப்ல.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, வெட்டிலாம் முடிச்சாச்சு.
காலையில கறி நாங்க தான் வெட்டி கொடுத்து களி பிரியாணி வச்சுட்டு போனோம்.
நீ இங்கிட்டு வாங்கல, குவாலிட்டியே கிடைக்கல. இவங்க தான் ஆசிக்கு ப்ரோ வந்துட்டாப்ல. ப்ரோ எப்படி எங்க அந்த கிளாஸ் கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
வார வாரம் வந்துடல பிரியாணிக்கு அப்படிங்கிறாங்க.
வர வர சொல்லுங்க, வர வர வந்துருக்கீங்களா பிரியாணிக்கலாம்?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
சோறு தான் முக்கியம். நமக்கு சோறு தான் முக்கியம்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இப்படிலாம் இன்டர்வியூ எடுக்க வேணாம் பாரு.
எப்படி இருக்கு? வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு வந்தோம். கேமராமேனு அப்புறம் அங்கிட்டு பார்த்தோன்னா ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசிக்கு ப்ரோ சொன்னாப்ல. கேமராமேன் யாருன்னு தெரியுதா? ஐபோன் 50ல அதுவும் பிரபானந்த் தான் எடுக்கிறாங்க. வேற லெவல், வேற லெவல். அங்கிட்டு கொஞ்சம் லாக் வைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ போடுங்க, அவ்வளோதான். வேற லெவல் ஸ்டைல்.
அனுப்பிவிடுவீல்ல?
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. போட்டோ என்ன நீ எடுக்கிற அப்படி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு, நீ ஒழுங்காவே போட்டோ எடுக்கலாம், நான் உனக்கு நல்லா எடுத்து தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே, இன்ஸ்டால போட்டு விட்டா அவர் போட்டோ என் போட்டோ பாருங்க.
ஆனா நீங்க போட்டோ ஒழுங்கா எடுக்க, அவர் நல்லா சூப்பரா அந்த இதெல்லாம் மார்க்லாம் என்னென்னமோ பண்ணாரு. கைஸ், கூலிங் கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பாதை இந்த பக்கம் இருக்கு தலைவரே. இந்த நாயெல்லாம் குலைக்கிற அளவுக்கு நம்ம கெட்டப்பு கேவலமா இருக்கு. இல்ல தலைவரே.
ஆசிக் ப்ரோ விட்டு தான் அவர் கபில்கிட்ட எடுத்துட்டு வந்துட்டாரா வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. நம்ம அதை பிடுங்கிக்கிட்டோம். நல்லா இருக்குல்ல? வாவ், அரபிக்கிற மாதிரியே இருக்கிறான்.
ஏன் பாஸ் இப்படி சேக் பண்ணி சேக் பண்ணி நடக்கிறீங்க?
டேய், போலீஸ் வேஷம் போட்டா அடிக்கணும், டாக்டர் வேஷம் போட்டா ஊசி போடணும், சேக் வேஷம் போட்டா சேக் பண்ணா என் பீக்கு.
ஏன் ப்ரோ இந்த பாருங்க, வீடியோல பாருங்களேன் எப்படி இருக்கான்னு. பக்காவா இருக்கான்ல, மாசா இருக்கானே. போட்டோலாம் எடுத்தாச்சு.
உங்க இதே சூப்பரா இருக்குது பாய் வீடியோல.
காய்ஸ் சூப்பரா எடுத்து விரிக்கிறாங்க பிரியாணி. சும்மா இருங்க. என்ன காய்ஸ் பிரியாணி எடுத்து வைக்கிறாங்க.
பயங்கரமா
இன்னைக்கு ஒரு புட்டி.
இது நல்லா பெருசா தெரியுது.
எல்லாரும் வாங்க.
நல்லா என்னோட வாவ். நல்லா மேல ஒரு ஆள் இருக்காங்க. அடுத்து இங்கிட்டு புகாரி அண்ணன்.
Always welcome. இன்னைக்கு ஒரு புடி,
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி
பிரியாணினா பாருங்க. எடுத்து வேணாம், எடுத்து வேணாம். நல்லா மணக்குதுங்க.
சோறை மட்டும் வச்சுக்கிறேன்.
ஸோ இடம் பார்த்ததுனால இவங்கெல்லாம் மேலே உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு தட்டில் வச்சு கொடுக்குறோம். அண்ணனுக்கு தட்டில் வச்சு கொடுக்குறோம்.
நான் இப்படி போயிறேன், நீ இப்படி வாடா.
சாப்பிட்டுட்டு டேஸ்ட் உங்களுக்கு சொல்றேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா தெரியுதா? தெரியும். சாப்பிடுங்க, டேஸ்ட்டை சொல்லுங்க அண்ணா.
என்ன பிரியாணி புளிக்குது? புளிசாதம் யாரு? அட பாவிங்களா, புளியஞ்சாத்துல முட்டையை வச்சு பிரியாணின்னு பொய் சொல்றியா? இதுலயும் போர்ஜரியா?
கைஸ் இந்த பாருங்க, சோறை பார்த்தீங்களா? அழகா சூப்பராக உருந்து கொட்டுதா? இப்படிதான் இருக்கணும் பிரியாணி. மட்டனை பாருங்க, சுடுது வேற. உடச்சுல இந்த பார்த்தீங்களா? வாவ் சூப்பர். அந்த பாருங்க கறி எப்படி வந்திருக்குண்டு, வேற லெவல். ஆசிக்கு ப்ரோ தான் அப்படியே அழகா சூடோட செஞ்சு கொடுத்தாரு. சரி, கறி அப்படியே உடச்சு விட்டாரு. இப்போ சலாடு,
தயிர் பச்சடி,
தயிர் பச்சடி போடு. புகர் பை பச்சடி.
வந்து அடுத்த யூடியூபர் ஆக போறாங்க.
கைஸ் இப்போ நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன்.
அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம், அப்படி ஒரு டேஸ்ட்.
சூப்பராக இருக்கு கைஸ், செம்ம டேஸ்ட், வேற லெவல். இந்த பாருங்க பிரியாணியா, இதான் கீழக்கரை பிரியாணி.
என் பிரியாணிக்கு மயங்கி இதை என் கழுத்துல போடல.
அண்ணா அண்ணா அதான்
செம்ம ஒரு டேஸ்ட். மாஸ்டர் இவங்க தான், அண்ணா தான்
மாஸ்டர் வரார்ல, சும்மா இருக்கிறத பார்த்தா பிச்சு போடார்ல. சீக்கிரம் கம்பட சுத்துங்களே, சீக்கிரம். இல்ல அந்த கரலை கட்டை எடுத்து விளையாடல.
அண்ணா தான், எந்த அண்ணனும் மாஸ்டர்.
நானும் ரவுடியா? இந்த ஏரியால பார்த்தே கிடையாது. நான் புது ரவுடியா?
ரெண்டு பேரும் தான் கீழக்கரை மாஸ்டர். ரெண்டு பேரும் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சாங்க. வேற லெவலா இருக்குது. ஒருத்தர் தான் என்ன புகாரேட்டா? அண்ணா நீங்க சொல்லுங்க, ஓகே தானே? அவ்வளோ டேஸ்டா இருக்கு. கைஸ் பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அதிகமாக சாப்பிட்டது யாருன்னு கேட்டேன்னா ஆசிக்கு ப்ரோ. என்ன ப்ரோ? மாஸ்டர் கொஞ்சம் தான் சாப்பிட்டாரு.
நிறைய சாப்பிடுறாரு.
பிரபானாலும் கொஞ்சம் தான். நம்ம பாய் லைட்டாக தான் போட்டாரு.
பிரியாணி செய்யும் போது நம்ம ஒரு 100 கிராம் மட்டும் எடுத்து வைங்கன்னு பேசிக்கிட்டார். அளவு அவ்வளவுதான் எடுக்க முடியும்.
புகாரியனை அடிச்சு விட்டாரு 2 தட்டு. என்னடா நான் போக மாட்டா இருக்கு. நானும்
யூடியூபரை பாருங்க, அங்க இருங்க, முள்ளு முள்ளு அவர்கிட்ட தான் கிடக்கு.
நானா கொஞ்சம் தான். இல்ல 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 வாய்ப்பே இல்லை.
சாப்பிட்டது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
அது நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
நான் சாப்பிடல.
அப்படிலாம் இல்லை, அவரோடது அங்க இருக்கு, அவரோடது அங்கிட்டு இருக்கு.
இவரோடது என்னோடது பங்கு.
சோறை விட கறி தான்
நானும் அவ்வளவு
இந்த மாதிரி கையை பார்த்தீங்களா, சோறு கறி இவர் தான்.
அதிகமா சாப்பிட்டுருக்கேன்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
சோறே சாப்பிடல, கறியை மட்டும் தின்னுட்டு இருக்காரு.
ஆதிக்கு ப்ரோ
கமெண்ட்ல சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல யார் நிறைய சாப்பிட்டுருக்காங்க.
நீ வேற. காய்ஸ், இதை நான் சாப்பிடல. இருக்கலாம்
இருக்கணும்.
இருக்கலாம். காய்ஸ், சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டு நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
கல்யாணம் தம்பி, இந்த காதல் பாய் மூஞ்சியை பார்த்துட்டு பிரியாணி சாப்பிட போனா அப்படி தம்பி?
ஆனே மெதுவானே மெதுவா.
போகிற வெளில சாப்பிட்டுக்கோங்க. பாய் பாய் பாய்.
கிளம்பியாச்சு கைஸ், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் ஃப்ரெண்டும் போய்கிட்டு இருக்கிறோம். என்னோட ரூமுக்கு தான். இன்னொரு ஃப்ரெண்டை கொண்டு போய் விட்டுட்டோம். விட்டாக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறோம். வேற லெவல். சரி, பாய் பாய். பாய்.